Praise the Lord. Praise the Lord. Amen. இது ஒரு மிக்சட் ஃபீலிங்ஸ். ஒரு பக்கம் அதை தவிர்க்க முடியாது. இழந்திருக்கிறவங்களுக்கு உடைய வாழ்க்கையில் கூட இருந்தவங்க, அவர் மூலம் தொடப்பட்டவங்க கண்டிப்பாக ஒரு அந்த ஃபீலிங் இருக்கும். அதே நேரம் நம்ம நம்பிக்கை என்ன நம்பிக்கை, இன்னைக்கு ஆண்டவரோடு கூட இருக்கிறார்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நம்ம முடிவில் நம்முடைய லைஃப் எவ்வளோ இம்பேக்ட் பண்ணியிருக்குது ஜனங்களுடைய லைஃப்னு பார்க்க போல, பாஸ்டர் அங்கிள் அவங்க எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப க்ளோஸ். என் மனைவி அவங்கெல்லாம் இங்கே ஆவடியில் இருக்க போல் ஃபேமிலி. அவங்க ஒரு ஹிந்து குடும்பம் தான். அவங்க ரட்சிக்கப்பட்டு இங்கே தான் பேப்டிசம் அங்கிள் தான் கொடுத்தது. அது மட்டும் இல்லை, எனக்கு நெருங்கிய நண்பராகிய ஸ்டீஃபன் பிரதர் ஜோயல், அவங்க அருமையான மகன் கேப்ரியல், மிச்சவங்க எல்லாருமே சச் அ பிளெஸ்ஸிங். ஒரு குடும்பம், ஒரு அவங்க லைஃபு ஒரு கம்யூனிட்டியே தொட்டு இருக்குது. இந்த இடத்துல, இந்த ஏரியாவில் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை. அவர் இங்கே வரும் பொழுது எப்படி வந்தாருன்னு என்கிட்ட ஒரு நாள் உட்காந்து சொன்னாங்க. அவங்க என்ன வேலை செஞ்சுருந்தாங்க, எப்படி இந்த பட்டணத்துக்கு வந்தாங்க, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வருது. கர்த்தர் ஒருத்தர் தான் ஒரு மனுஷனை உண்மையாகவே செய்ய முடியும். சாமர்த்தியமோ கடின உழைப்பு இல்லை. இன்றைக்கி நம்ம ஒவ்வொருவருக்கும் இது ஒரு முன்மாதிரி. நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம வாழ்க்கை எத்தனை ஜனங்களை தொடப்போதோ அது நம்முடைய வெற்றியான ஒரு வாழ்க்கை. ஆமென். இன்னைக்கு இந்த குடும்பத்துக்கும் ஒரு ஆறுதலாக இந்த பாடலை பாடுறோம். என்னென்னா, அங்கிளுடைய வாழ்க்கையில் ஒரு ரகசியம் என்னென்னா, அந்த ரகசியம் அவங்க இயேசுவை அவ்வளோ அறிந்தது நிமித்தம்தான் மனுஷ பலத்துக்கும் ஞானத்துக்கும் மிஞ்சி சாதிக்க முடிக்கிற கிருபை. இன்னைக்கு அதே பலன்தான் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நம்மளை நடத்தி சென்று பாஸ்டர் அங்கிள் விட்டு போன அந்த தரிசனம் அதுக்கு மேலே பல மடங்கு அவர் பிள்ளைகளை ஆண்டவர் யூஸ் பண்ண போறார். ஆமென். இந்த பாடலை உங்களுக்கு நான் பாடுறேன். இயேசுவை போல் யாரும் இல்லை. ஆமென். இயேசுவை போல் யாரும் இல்லை, இயேசுவை போல் இல்லை. ஏன் தெரியுமா? நான் சோர்வின் பள்ளத்தாக்கு நடக்கும் போது தன் கரத்தில் ஏந்தி என்னை தாங்கி நடத்துவா. என் இயேசு உன் இயேசு என்றுமே. என் இயேசு நம் இயேசு என்றுமே. நான் சோர்வின் பள்ளத்தாக்கு நடக்கும் போது தன் கரத்தில் ஏந்தி நம்மை தாங்கி நடத்துவா. என் இயேசு நம் இயேசு என்றுமே. உன் இயேசு நம் இயேசு என்றுமே.